தங்கத்தின் விலை ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாய் என்று கருதி option A zero point
பத்து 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 பத்து.
நம்ம எதுவுமே இருக்குது.
seven five gram, option B one point five gram, option C zero point five gram or option D two gram. இப்ப சொல்லுங்க. Thank you ma'am. Option A.
அது க்ளோஸ் கொடுக்கணும் தானே?
Absolutely right. வாங்கப்படும் டிஜிட்டல் தங்கத்திற்கு லாக்இன் காலம் என்ன?
ஓப்பன் பண்ணுமா? Full full screen.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நூறு ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை நீங்கள் வாங்கியிருந்தால் இன்று அதன் மதிப்பு எவ்வளவு? அறுபத்தி ஆறு ரூபாய். ஸ்டார் ஆப்லிருந்து உங்கள் சேமிப்பை எடுத்துக்கொள்ள கீழ்கண்ட எந்த முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ ரொக்க சேமிப்பை முறையான தணிக்கைகள் மூலம், பி முழுமையான காப்பீடு வழங்கப்படுகிறது.
நான் மற்றவங்க நான் மற்றவங்க இன்னொன்று என்னன்னா, மஞ்சள் இல்ல பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மணி எட்டரை மணி போல வந்தாங்க.
என்ன
வந்துட்டு அரை மணி நேரம் உட்காந்து கடை வச்சாங்க. ஒன்று எண்பது கொடுத்தாப்லையும் வந்தான். ரெண்டுல இருபதாயிரம் மட்டும் கொடுத்துக்கிட்டு ஒன்று மீதி ஒன் பைசா இவ்வளோ நாள் இவ்வளோ சேமிப்பு போட்டுக்கிட்டு ஒன்று முப்பத்தஞ்சு என்னமோ கொடுத்துருக்காங்களாம்.
அப்படியே போடு, அப்படியே போடுவா, அப்படியே போடுவா,
கால் வந்துச்சா?
அப்படியே போடுவா.
கால் வந்துச்சா?
ஆ ஏறா இந்த வீட்டுக்கா?
வாடகை வந்து எட்டாயிரமா?
ம் ம்
வாடகை வந்து எட்டாயிரமா. ஆனா அது சண்டே வந்து அவன் சொன்னா தெரியும்.
ம்
ஏன் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. இது வந்து அவன் காட்ட மாட்டான். வாடகை எட்டாயிரம் ஏன்னா வாடகை எட்டாயிரம் அப்படின்னு ஒரே ஒரே வேலையில இவ்வளோ ஏத்துறாங்க.
நான் உள்ளதானே நான் உள்ளியா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா ஏழாயிரம் அவ்வளோதான்
பிஸ்கட் போட்டு குட்டி வச்சியா?
பஜ்ஜி எங்கடி?
சரி, லைவ்ல இருக்கிறேன்.
குட்டி
ரெக்கார்ட் நீங்கள் தான்.
ரியாக்கா, ரியாக்கா,
என்ன என்ன
பஜ்ஜி
உள்ள கலரா, உள்ள கலரா
என்ன மாதிரி
எல்லாமே
ரெண்டு. ரியாக்கா,
இல்ல பத்து.
அதனால இவங்க ரெண்டு மாசத்துல சொல்றேன் நாமா.
ரியாக்கா, பிரவுன் கலரும் ஒயிட் கலரும்
சரி அப்படின்ட்டு, சரி நான் வரேன் வந்து பேசுறேன் அப்படின்னு.
நாலு அஞ்சு காலி காலி பஜ்ஜி எல்லாம் காலி.
எனக்கு தெரியாது, எனக்கு வேணும். இல்லைன்னா நீ என்கிட்ட பேசாத.
பிரவுன் ஒயிட் கலர். நான் என்ன பண்ணேன்?
நீ குடுக்கல, குடுக்காம சாப்பிட்டீல.
நீ எங்க போன கேளு. நீ தான் நம்ம ஹோட்டலுக்குள்ள நீ தானே வந்த.
எனக்கு எங்க பஜ்ஜி?
தெரியல. இல்ல, அம்மா
தெரியுமா?
போ, நீ என்கிட்ட பேசாத.
நீ என்கிட்ட பேசாத. நேற்று போகல, நேற்று கால் வலிக்கு என்கிட்ட வந்து காலை அமுக்கி விட உட்காந்து கால் எடுத்து என் கால் மேல போ- காலை போட்டு அன்பு விட்டுட்டு சாப்பிட விட்டுட்டு இவனுக்கு காலை அமுக்கி விட்டுருக்காங்க.
டேய், டியூஷன்ல யாராச்சும் நீயும் ஃபீஸ் குடுக்குறியான்னு கேட்டா ஆமான்னு சொல்டா, நானும் டியூஷன் போறேன்னு சொல்லு. நீயும் ஃபீஸ் குடுக்கறான்னு கேட்டா ஆமான்னு சொல்டா, நீயும் டியூஷனுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லு.
ஏன் இப்படி வருது?
உன்னையும் தான் சேர்த்து சொன்னேன்.
ஸ்டாப்ட்.
உள்ள ஒரு.